வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜேகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ரெஸ்லிங் நியூஸ், ரூமர்ஸ், அப்டேட்ஸ் ஒட்டு மொத்தமாக அள்ளிட்டு வந்திருக்கிறேன். அது என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, சிஎம் பங்கோட இன்ஜுரியோட அப்டேட் என்னன்றதை தெரிஞ்சுக்கிறோம். சிஎம் பங்க்கு ராயல் ரம்பில் இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. அந்த இன்ஜுரி காரணமாக cm punk ரெசல்மேனியா மேட்ச் விளையாடுறதே கேன்சல் ஆனிச்சு. இப்படிப்பட்ட சிஎம் பங்கோட இன்ஜுரி ஸ்டேட்டஸ் இப்போ என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, cm punk இப்போ மெடிக்கலி ஃபுல்லாக கிளியர் ஆகிட்டார். cm punk match விளையாடுற அளவுக்கு கிளியர் ஆகிட்டார் அப்படின்ற மாதிரி இப்போ அப்டேட் வந்திருக்கு. cm punk ஃபர்ஸ்ட் மேட்சை drew McIntyre ஒரு பேப்பர் வியூவில் விளையாட போறான்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் ஒன்று போயிட்டு இருக்கு. cm punk இப்போ ரெசில் பண்ண ஃபிட் ஆயிட்டாரு. cm punk யாரெல்லாம் ரெசில் பண்ண டிவியில் பார்க்க போறீங்கன்றத ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்றத கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. cm punk ரிட்டன் வேற லெவலாக இருக்க போகுது. ரிங் ரிட்டன் cm punk அங்கே தான் இருக்குது. ஆனால் ரிங்கில் இன்னும் மேட்ச் விளையாடல. மேட்ச் விளையாடும் போது அந்த மேட்ச் வந்து பயங்கரமாக காமிக்க போகிறாங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, சொந்த செலவில் சூனியம் வைத்த AEW என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கலாம். AEWயோட ஓனரான டோனிகான் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு ஃபுட்டேஜ் வெளியிட போகிறேன், நிறைய விஷயத்த பேசிட்டு நான் வந்து AEWல ஒரு சீக்ரெட்டான ஃபுட்டேஜ் ஒன்று இருக்குது, அதை வெளியிட போகிறேன். அது வந்து சிஎம் பங்குக்கும் பேக் ஸ்டேஜில் ஆல் இன் பேக் ஸ்டேஜில் நடந்த ஃபுட்டேஜ் அப்படின்னு சொல்லி வெளியிட போகிறேன்னு சொல்லி வெளியிட்டார். அது வந்து இந்த வாரம் டைனமிக் ஷோவில் ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சியாக வெளியிடப்பட்டது. அந்த ஷோவை வந்து பிக் ஸ்க்ரீனில் காமிச்சிருந்தாங்க. அது என்ன நடந்துச்சுன்னா, ஆல் இன்னோட பேக் ஸ்டேஜில் சிஎம் பங்கும் AEW ரெஸ்லரான முன்னாள் ரெஸ்லரான ஜாக் பேரியும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச் பேக் ஸ்டேஜில் கான்ட்ரவர்சியாக போய் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த வீடியோவை விட்டா சிஎம் பங்குக்கு எதிராக போகும் அப்படின்னு சொல்லி AEW owner எதிராக போகும்னு நினைச்சிருப்பாரு. ஆனால் வந்து AEW all இன் ஷோவில் வந்து பேக் ஸ்டேஜில் இருந்த ஃபைட் காரணமாக சிஎம் பங்கையும் ஜாக் பெரியும் AEW remove பண்ணிட்டாங்க, நீக்கி விட்டாங்க, ஃபயர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் cm punk பேக் ஸ்டேஜில் நடந்த கான்ட்ரவர்சியை பற்றி நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கான்ட்ரவர்சிக்கு வந்து இப்போ வந்து அவங்க வீடியோ வெளியிட்டது வந்து AEW சாதகமாக போகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அங்கே லைவ் ஃபேன்ஸே வந்து cm punk சப்போர்ட் பண்ணாங்க. அந்த வீடியோவில் cm punk மேலே எந்தவித தப்பு இல்லாத மாதிரி இப்போ தெரிஞ்சு போச்சு. இதனால வந்து AEW சொந்த செலவுலேயே அசிங்கப்படுத்திக்கிட்டாங்க. சிஎம் பங்கை வெளில அனுப்புனது இல்லாமல் cm punk இப்போ WWE போய் வேற லெவலில் மாறிட்டாரு. அந்த பேக் சைடில் நடந்த ஃபோட்டோஸ் நம்மள்ட்ட இருக்கு, இருந்தாலும் இங்கே போட முடியாது. ஏன்னா AEW கண்டிப்பாக காப்பிரைட் அடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த வீடியோ போட்ட ட்விட்டரில் போட்ட எல்லாருக்குமே சரமாரியாக காப்பிரைட் கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கும் இங்கே யூடியூப் சேனலில் போட்டால் காப்பிரைட் ஆகிடும். அதனால நம்ம அந்த வீடியோ போட முடியாது. இதன் மூலமாக சொந்த செல்லில் சூனியம் வச்சுக்கிட்ட AEW கஷ்டப்பட்டு இந்த டைனமிக் ஷோவுக்காக ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த மற்ற மேட்சஸ்லாம் வச்சிருக்கலாம், அதெல்லாம் விட்டு விட்டு இதில் வச்சு இந்த ஷோவை காமிச்சு இந்த வீடியோ காமிச்சு யூடியூப்ல முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் அசிங்கப்பட்டிருக்காங்க. டிஸ்லைக் அதிகமாக வாங்கின வீடியோ இப்போதைக்கு அவங்க டிஸ்லைக் அதிகமாக வாங்கின வீடியோ இதுதான். அந்த வீடியோட இது போட்ட கொஞ்ச நேரத்துலேயே வியூஸ் அதிகமாக போடுச்சு. இதை யங் பக்ஸ் வேற வந்து அப்படியே ஹோஸ்ட் பண்ணுறாங்க இந்த வீடியோ போட்டு. இதை வந்து தேவையில்லாத வேலை தான் AEWக்கு மொத்தமாக இது.
இந்த கான்ட்ரவர்சிக்கு cm punk நிறைய இடத்துல பதில் கொடுத்துருக்காரு. cm punk சொன்னது இப்போ உண்மைன்ற மாதிரி நிறைய இடத்துல இன்டர்வியூ சொல்லும்போது cm punk இதான் நடந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. அப்போல்லாம் நம்பாதவங்க இப்போ இது உண்மைன்னு சொல்லி இதை வந்து ட்வீட்டில் போட்டு தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நம்பர் 1 ட்ரெண்டிங் cm punk தான். cm punk இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி இந்த விஷயத்துக்கு cm punk வந்து தன்னோட கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த பார்த்துட்டு நிறைய பேர் வந்து cm punk support பண்றதை பார்த்தோன்னே cm punk என்ன பண்ணிருக்காரு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா அதிபர் வந்து ஜோ பைடனோட போட்டோ எடுத்து தன்னோட இன்ஸ்டாகிராமில் போட்டு அதில் வந்து அவர் சக்ஸஸ்ன்ற மாதிரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, drew McIntyre பற்றி ஒரு மிகப்பெரிய அப்டேட். drew McIntyre என்ன நடந்துச்சு செஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா, drew McIntyre தன்னோட கான்ட்ராக்டை இது வரைக்கும் சைன் பண்ணல. ஏன்னா ஏற்கனவே சைன் பண்ணான்னு சொல்லி வந்ததெல்லாம் இப்போ ரூமராக போயிருச்சு. கான்ட்ராக்ட் இன்னும் இது வரைக்கும் சைன் பண்ணவே இல்லையா. அதனால தான் ரெசில்மேனியாவோட drew McIntyre வந்து சாம்பியன்ஷிப்பை இழந்திருக்காரு. அதுக்கப்புறம் கிடைக்க வேண்டிய நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் இப்போ இழந்திருக்காரு. drew McIntyre இன்ன வரைக்கும் WWE அவரோட கான்ட்ராக்டை அப்டேட்டே பண்ணலை. என்ன காரணன்ற வரைக்கும் அவர் இன்ன வரைக்கும் சொல்லலை. அதனால தான் drew McIntyre சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சாலும் அவர் தோத்ததுக்கு மிக முக்கிய காரணம். அடுத்ததாக பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ராக்குக்கு இந்த ரெசில்மேனியாவுக்கு சம்பளம் எவ்வளோ கிடச்சிருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். ராக்குக்கு இந்த ரெசில்மேனியாவை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துனதுக்காக ராக்குக்கு மிகப்பெரிய ஒரு போனஸ் கிடச்சிருக்கு. சம்பளத்தை தாண்டி போனஸ் கிடச்சிருக்கு. அந்த போனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட TKO அப்படின்ற ராக்கு அந்த கம்பெனியில் ஷேர்ஸ் வாங்கியிருக்காரு. அவங்க போனஸாக ராக்குக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, தன்னோட கம்பெனியோட ஷேர்ஸை கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, 96,000 சொச்சம் ஷேர்ஸாக கொடுத்துருக்காங்க. இதோட மதிப்பு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 10 மில்லியன் மதிப்பு இந்த rock வந்து இந்த ரெசில்மேனியா சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்ததுக்காகன்னு சொல்லி போனஸ் கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக rock மேலும் ஸ்ட்ராங்கஸ்ட் ஓனராக ஆகுறாரு TKO கம்பெனிக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.